ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மாதிரி சங்கு mirror வந்து நிறைய வீடுகளில் இருக்கும். இது வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய இடம் வந்து ராமேஸ்வரங்களில் இந்த சங்கு mirror வந்து கிடைக்கும். அங்கே போனவங்க இது மாதிரி ஒரு mirror வாங்காமல் வரமாட்டாங்க. இதை வந்து தூக்கியும் போட மாட்டாங்க, ஏன்னா ஞாபகார்த்தமாக அதை வாங்கிட்டு வந்ததுன்னு அப்படியே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வந்து வருஷ கணக்கில் ஆனது இது மாதிரி ரொம்பவே மங்கி போய் ரொம்ப பழசாயிரும். அந்த மிரரை இப்போ வந்து நம்ம பளிச்சுன்னு பல பலன்னு புதுசு மாதிரி நம்ம வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இதை முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப வருஷம் இருக்கனால இது வந்து நிறைய டஸ்ட்டு வந்து இதில் இருக்குது. அதை வந்து நம்ம ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெஷ்ஷை வச்சு இது பண்ணி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க தூசியெல்லாம். அடுத்து நம்ம வந்து இதில் மூணு ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவரில் நம்ம வந்து ரெட் கலர் வந்து கலர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூணு ஃப்ளவருக்குமே ரெட் கலர் தான் கொடுக்க போகிறோம். நடுவில் புள்ளி மாதிரி இருக்கும், அதில் வந்து நம்ம க்ரீன் கலர் வந்து கொடுத்துக்கலாம். இந்த mirror வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்னமும் இந்த மிரரை மாற்ற மாட்டேங்கிறாங்க. கேட்டால் ஞாபகார்த்தமாக இது அப்படியே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சு, இதை மட்டும் சேஞ்ச் பண்ணல. சரி நம்ம கை தான் சும்மா இருக்காது, இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து சரி புதுசு பண்ணி உங்களுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ராமேஸ்வரத்தில் இந்த சங்கு mirror வந்து நிறைய டிசைன் டிசைனாக இருக்கும், நிறைய டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் இல்லாமல் வேறு டிசைன் வச்ச mirror நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு எப்படி மேட்ச் ஆகுமோ அந்த கலர் பார்த்து கொடுத்துக்கங்க. நம்ம கலர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி, ஆனால் அது அதுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி கலர் பார்த்து கொடுத்தாதான் அது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்து நம்ம நடுவில் வந்து க்ரீன் கலர் வச்சுக்கலாம், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஃபுல்லாகவே ஃப்ளவருக்கு ஃபுல்லாக நம்ம கலர் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து இப்போ சுற்றி உள்ளதுக்கு நம்ம வந்து ப்ரௌன் கலர் வந்து கொடுக்க போகிறோம். சுற்றி வந்து நம்ம கல் இருக்க மாதிரி தான், அதனால் அந்த ப்ரௌன் கலர் வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் ப்ரௌன் கலர் வந்து கொடுத்துருக்கேன்.
இப்போ நம்ம ஃபுல்லாகவே ப்ரௌன் கலர் கொடுத்து முடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்து நம்ம வந்து சுற்றி கொடுத்துருக்க சங்கில் வந்து நம்ம ஒயிட் கலர் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து மேலே உள்ள அந்த சங்குலையும் நம்ம ஃபுல்லாக வந்து ஒயிட் கலர் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே அடித்து முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு பட்ஸ் எடுத்து அதில் நம்ம ரெட் கலரும் கருப்பு கலரும் இது சுற்றி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஒரு இதில் ரெட்டு, ஒரு சங்கில் பிளாக், இப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். வந்து பெயிண்டிங் ப்ரெஷ்ஷில் வைக்கிறதோட நம்ம பட்ஸில் வச்சோம்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். நமக்கு வந்து வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு இதில் வந்து பிளாக்கும் ரெட்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம மேலே உள்ள சங்குலையும் வைக்க போகிறோம். இப்போ ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்குன்னு. இப்போ நம்ம mirror வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு பழசு மாதிரியே இல்லை, அப்படியே புதுசு மாதிரியே இருக்குது. நான் கொடுத்துருக்க இந்த கலர்லாம் இதுக்கு மேட்ச் ஆகுதான்னு சொல்லுங்கள். இந்த mirror எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே எங்கள் வீட்டில் கொண்டு போய் காமிச்சா இது பழைய mirror நம்பவே மாட்டேன்ட்டாங்க. புதுசு வாங்கிட்டு வந்து என்னை ஏமாத்துறியான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்கா பழசு மாதிரி இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.